கருணை மிகுந்த கண்கள், காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கும் அன்பின் உருவம், இறை தூதரை ஈன்றெடுத்த தாய் நித்திய கன்னி, ஜென்ம பாவம் இல்லாமல் பிறந்த மாதாவின் பூரண அருள் நிறைந்த ஆலயத்தை பற்றி இன்றைய சர்வம் பக்திமயத்தில் பார்க்கலாம்.
மலரின் அழகே திருவே, உருகி அழைத்தேன் உயிராய் உனையே, வருத்தம் விலக்கிடவா ஞான வடிவே நலமருள் ராணியே, வான ஒளியே மோன தவமே தெளிவினை தந்து மனத்தின் கவலை துடைப்பாய் கனிந்து என்று மனம் உருகி வேண்டுவோருக்கு அன்னையாய் இருந்து அருள் வழங்கி வருகிறான் இந்த Tharagumalai மாதா. மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியிலே தரகு புற்களால் சூழப்பட்டு கிரீடம் போல் காட்சியளிக்கும் இந்த மாதாவின் ஆலயம் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மலைக்குன்றின் மேல் அமைந்துள்ளது. அழகும் அமைதியும் நிறைந்த இந்த ஆலயத்தை பார்க்கும் போதே உள்ளம் மன அமைதி பெறுகிறது. உணர்வுகள் அன்னையை நோக்கி கைகூப்பி வணங்க தூண்டுகின்றது. வானுயர்ந்த மலை முகடுகளையும் அதில் தவழும் மேகங்களை தொடும் அளவிற்கு உயர்ந்து நிற்கும் மரங்களையும் பல வண்ண மலர்களையும் எண்ணிலடங்கா உயிரினங்களையும் கொண்டிருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் உள்ள அந்த குன்றின் மேல் ஒரு நாள் அந்த அதிசயம் நடந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி சிறுவன் ஒருவன் இந்த தரகு மலையிலேயே ஆடுகளை மேய்த்துக் கொண்டு சென்றபோது அவன் கண்முன்னே அந்த நிகழ்வு நடந்தது. பசுமையான புல்வெளியில் படர்ந்து கிடக்கும் செடி கொடிகளின் இடையே காட்டுப்பூக்கள் மெத்தை விரிக்க, குவிந்த நட்சத்திரங்கள் ஒன்றாய் ஜொலிக்க, வானத்து மேகங்கள் சாரல் மழை பொழிய, தேவனின் தாய் விண்ணிலிருந்து இறங்கி வருகிறாள். அந்த ஆடு மேய்க்கும் சிறுவனின் முன் தேவனின் குழந்தையோடு காட்சி தருகிறாள். மணம் வீசும் தென்றல், இசைப்பாடும் குயில்கள், குடைப்பிடிக்கும் மிக நிழல்கள் நடுவே உலக மாதா காட்சியளிக்கிறாள். அந்த காட்சியைக் கண்டு சிறுவனின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அதிசயமான சூழலில் அன்னையின் தோற்றத்தை பார்த்து அவன் உடல் அசையாது நிற்கிறது. சற்று நேரத்தில் ஓடுகிறான் சிறுவன். ஊர் மக்களிடம் சொல்லி பதறுகிறான். கண்டேன் அன்னையை, Tharagumalai உச்சியிலேயே தேவ மாதாவை கண்டேன், தேவ குழந்தையோடு காட்சி கொடுத்ததை கண்டேன் என்று கூறினான். இதனையடுத்து அங்குள்ள மக்கள் அன்னையும் பிதாமகனும் காட்சியளித்த இடத்தில் மலைக்குன்றின் மத்தியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த மாதா கோயிலை கட்டி வழிபாடு செய்து வருகின்றனர். மற்ற தேவாலயங்களில் மதியம் பனிரெண்டு மணிக்கு மணியடித்து பூஜை நடக்கும். ஆனால் இங்கு பதினோரு மணிக்கு மணியடித்து பூஜை நடத்தப்படுகிறது. இதற்கு காரணம் இயேசுவும் மாதாவும் காட்சி கொடுத்த நேரம் சரியாக பதினோரு மணி என்பதால் அந்த புனிதமான நேரத்தில் பூஜை நடைபெற்று வருகிறது.
மலையடிவாரத்திலிருந்து பல நூறு படிக்கட்டுகளை தாண்டி செல்லும் போது மலைகளில் தவழ்ந்து வரும் தென்றல் காற்று நம் களைப்புகளை, மனதில் உள்ள கவலைகளையும் நீக்குகிறது. பிள்ளைகளே வாருங்கள், என் நிழலில் இளைப்பாருங்கள் என்பது போல் ஆலயம் நம்மை வரவேற்கிறது. இயற்கை அன்னையின் சூழ்ந்திருக்க தேவனின் அன்னை உருவம் அந்த அமைதி நிறைந்த ஆலயத்தில் அழகாய் காட்சியளிக்கிறது. என் வாழ்வின் துயர்களை துடைத்திடுவாய் அன்னையே என்று பக்தர்கள் அன்னையிடம் பிரார்த்திப்பதை அங்கு கேட்க முடிகிறது. இதைத் தொடர்ந்து கலவாரி மலையில் மனிதர்களின் பாவங்களுக்காக உயிர் நீத்த கருணை தேவன் இயேசுவின் திருவுருவம் தியாக ஒளியாய் காட்சி தருகிறது. குறைகளை நீக்கி நிறைவான வாழ்க்கையை தரும் இந்த பேராலயத்திற்கு தமிழகம் மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா போன்ற இடங்களில் இருந்து பக்தர்கள் வந்திருந்து மனமுருகி மாதாவிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். குழந்தை பேறு வேண்டியும் திருமண தடை நீக்க கோரியும் இங்குள்ள மரத்தின் மீது வேண்டுதல் துணிகளை கட்டி செல்கின்றனர். வருடம்தோறும் பல லட்சம் மக்கள் பங்கேற்கும் மாதாவின் தேர்பவனி நிகழ்ச்சி விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த மலைக்குன்றினை சுற்றி பொதுமக்கள் கிரிவலம் வருகின்ற போது பக்தர்களின் மனம் நிறைவடைவதாக நம்பிக்கை நிலவுகிறது. இங்குள்ள தரகு பொருட்கள் புனிதமாக கருதப்படுவதால் பக்தர்கள் தங்கள் வீடுகளுக்கு கொண்டு சென்று மாதாவை வணங்கி வருகின்றனர். தன்னை நாடி வரும் மக்களின் குறைகளை நீக்கி அருள் வழங்கும் ஆலயத்திற்கு செல்வோம், தேவனின் அருள் பெறுவோம். மாலை முரசு செய்திகளுக்காக ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து செய்தியாளர் பாலாஜியுடன் நந்தகுமார்.